கோறளைப்பற்று அறநெறி பாடசாலைகள் ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு மிகவும் ஒரு கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்களின் இருநூற்றி மூன்றாவது ஜனன தினம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் மதிப்புக்குரிய எமது மதகுரு அவர்களுக்கு அன்பின் பணிவு. அதே போன்று கோறளைப்பற்று இந்து கலாச்சார உத்தியோகத்தர் பிருந்தாவன் மற்றும் அறநெறி பாடசாலை பொறுப்பாசிரியர்கள், ஆசிரியர்கள், எனதருமை மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பின் பணிவு. ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர். இந்த ஆறுமுக நாவலரை பற்றி சொல்றதுக்கு முந்தி உங்களோட அறநெறி பாடசாலை ஒன்றியங்கள், இந்த அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். அண்மை காலத்தில் எங்களோட நாட்டில் ஏற்பட்ட அந்த பேரிடர் ஒன்று ஏற்பட்டது. அந்த பேரிடரில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவ செல்வங்களுக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சிறு சிறு சேகரிப்பாக சேர்த்த அந்த பொருட்கள் அண்மையில் அந்த உரிய மாணவ செல்வங்களுக்கு கையளிக்கப்பட்டிருந்தது. மிகவும் தேவைப்பாடான தேவையான ஒரு அத்தியாவசியமான விஷயம். அந்த நற்காரியத்தை உங்களூடாக வழங்கப்பட்டிருந்தது. அதில் நானும் சென்றிருந்தேன். அந்த வகையில் அதை கண்கூடாக பார்வையிட்டேன். அந்த வகையில் நீங்கள் ஒரு நற்காரியம் உண்டு, அந்த கல்வி செல்வத்தை மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்காக நீங்கள் செய்திருந்த அந்த நல்ல காரியத்துக்கு சிரம் தாழ்த்திய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இது ஏனைய ஒரு அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமான செயற்பாடு. அதே போல் வளர்ந்து வரும் மாணவ செல்வங்கள்ன்ற அந்த மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தி மற்றவர்களுக்கு கொடுக்கணும், எங்களை போல பிறரையும் நேசிக்கணுமன்றதை கற்றுக் கொடுத்துருக்கு. இதுக்காக ஏற்பாடுகளை மேற்கொண்ட கலாச்சார உத்தியோகத்தர் மற்றும் அந்த அறநெறி பாடசாலை ஒன்றியம் சார்ந்த சகலருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, ஏன் இந்த இடத்துல அதை பற்றி சொல்கிறோம்னு சொன்னால், ஆறுமுக நாவலர் ஜனன தினத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஆறுமுக நாவலரும் இதே கல்வி பணிக்காகவும் அதில் சமயத்தையும் தமிழையும் இரு கண்களாக கொண்டு கல்வி பணிக்காக பாடுபட்டார். அந்த அவர் பாடுபட்ட அந்த பணியை செயல் வடிவம் கொடுக்கப்பட்டிருக்குது. உங்களோட இந்த மாணவ செல்வங்களால் அந்த பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. அதுக்காக நாங்கள் இந்த இடத்துல இந்த அறநெறி பாடசாலை ஒன்றியங்கள்ற இந்த ஆறுமுக நாவலர் நிகழ்வுகளை பார்க்கும்போது அந்த ஆறுமுக நாவலர் கண்ட கனவு நினைவாகி கொண்டேதான் இருக்கின்றது. என்று சொன்னால் அவர் எங்களோட கலை, கலாச்சாரம், பண்பாடு, அறநெறி கல்வி, ஒழுக்க விழுமியங்களை பற்றி கனவு கண்டார். அது நடக்கணும்னு சொன்னார். மத மாற்றங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். அவற்றுக்காக பாடுபட்டு இறுதி வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் எமது மக்களுக்காகவும் எமது பண்பாடு, கலை, கலாச்சாரம், சமயத்திற்காகவும் தன்னுயிரை தந்தவர். இதில் இந்த மாணவ செல்வங்கள் இருக்கக்கூடிய சில சில சிறிய கருத்துக்களோட நான் அதை சுருக்கமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். நீண்ட நேரமாக நீங்களும் இருந்து கொண்டிருக்கீங்க. சில நேரம் சில பேருக்கு தூக்கமும் வரலாம். அந்த வகையில் இந்த ஆறுமுக நாவலர் அவருக்கு இந்த திருவாதிரை ஆதீனம் அவர நா வன்மையை பார்த்து, அந்த தமிழ் மீது இருந்த பற்றுகளை பார்த்து, அவர பேச்சாற்றலை பார்த்து நாவலர் பட்டம் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகுதான் அவர் நாவலர் என்று அழைக்கப்படுகிறார், போற்றப்படுகிறார். இதுல சிறப்பான விஷயம் என்னன்னு சொன்னால், ஆறுமுக நாவலர் மூன்று மொழிகளிலையும் தேர்ச்சி பெற்று பத்தொன்பது வயதில் ஆசிரியராக கடமைக்கு செல்கிறார். எங்களுக்கு ஒரு மொழியில படிக்கிறது என்றதே பெரிய ஒரு விஷயம், தேர்ச்சி பெறுறது. மூன்று மொழியில கற்று, அதிலும் த பேர்ல் ஃபாதர் வேண்டுகோளுக்கிணங்க கிறிஸ்தவ மத பைபிளை தமிழில் மொழிபெயர்த்து கொடுக்கிறார். அதுக்கு உறுதுணையாக நிற்கிறார். இதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம், ஒரு கதை ஒன்று இணையதளங்களூடாக நானும் கற்றுக்கொண்டேன். எங்கட ஈழத்திருநாட்டில் ஆறுமுக நாவலூடாக மொழிபெயர்க்கப்பட்ட பைபிள், அதே போல தமிழ்நாட்டிலும் சில பண்டிதர்கள் அறிஞர்களூடாக மொழிபெயர்க்கப்படுகின்றது. ஆனால் அங்கு ஒப்பிட்டு பார்க்கப்படுகின்றது, எது சிறப்பாக மொழிபெயர்க்கப்பட்டது, தூய தமிழில் இலகு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது என்று. அதில் சிறப்பாக மொழிபெயர்க்கப்பட்டு தூய தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டதாக ஆறுமுக நாவலரால் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த பைபிள் ஏனையவர்கள் பயன்பாட்டுக்கு வழங்கப்படுகின்றது. இதை ஏன் சொல்றேன்னா, அந்த நாவலர் மொழி மீது இருந்த பற்றுதலும் சிறப்பு. ஆனால் அப்படி பைபிளை மொழிபெயர்த்து கொடுத்திருந்தாலும் அந்த ஆறுமுக நாவலர் எங்கேயும் இந்து சமயம் சார்ந்து இந்து சமயத்தை சிறப்பிக்கும் விதமாக கருத்துக்களை முன்வைத்தார். அதே போலதான் ஏனைய மதத்தை தூற்றுவதாக இல்லாமல் எமது சமயத்துக்கு எதிராக வழங்கப்படும் கருத்துக்களுக்கு எதிர்வையான உண்மையான கருத்துக்களை முன்வைக்கும் வகையாக பல கருத்துக்களை முன்வைத்து தமிழிலே முதல் முதல் அச்சு இயந்திரத்தில் பதிப்புகளை பதிப்பிட்டார். அதே போன்றுதான் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். உரைநடைகளை சிறப்பாக மொழிபெயர்த்தது மாத்திரமல்ல, உரை நூல்களுக்கு உரை எழுதினது. அதே போன்று அந்த காலத்தில் சில புத்தகங்கள் நூல்களை வாசிக்கும் போது அது இலக்கண தமிழில் இருக்கும், இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியாது. ஆறுமுகநாவலர் பதிப்பின் பின்புதான் இலகு தமிழில், அதாவது இலகுவாக எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி அந்த புத்தகங்கள் வெளிவர துவங்கியது. ஆறுமுகநாவலர் இன்னொரு பணியை செய்தார். இன்றைக்கு வரைக்கும் அது எங்களுடைய பயன்பாட்டில் உள்ளது. அந்த காலத்தில் புத்தகம் வெளியிட்டால் புத்தகத்தில் யார் புத்தகத்தை எழுதினார் அவ்வளவுதான் அதில் இருக்கிற விஷயமா இருக்கும். ஆனால் அதன் பின்பு ஆறுமுகநாவலர் ஏற்படுத்திய மாற்றத்தின் பின்புதான் அந்த நூல் யாரால் வெளியிடப்பட்டது, எப்போது வெளியிடப்பட்டது, எந்த அச்சகத்தில் வெளியிடப்பட்டது, அதுக்கு உரை எழுதியவர் யார் என்ற சகல தகவல்களும் அந்த பதிப்பில் உள்ளடக்கப்பட்டு நூல்கள் வெளிவர துவங்கினது. ஆறுமுகநாவலர் சமயத்தையும் தமிழையும் இரு கண்களாக பார்த்தார். ஆறுமுகநாவலர் பணி சிறப்பாக இல்லாமல் விட்டிருந்தால் இன்று இந்த இடங்களில் நாங்கள் தமிழ் சமயத்தை பற்றி பேசிக்கொண்டிருப்பது அரிதாகத்தான் இருந்திருக்கு. ஈழத்திருநாட்டில் பணி செய்தது மாத்திரமில்லாமல் இந்தியாவிலும் சென்று அவர் பணி செய்திருக்கிறார். அங்கேயும் அச்சகங்களை நிறுவியிருக்கிறார். அங்கிருந்தும் சமயத்துக்காக பாடுபட்டு சமயத்துக்காக பணியாற்றியிருக்கிறார். அந்த காலத்தில் ஆங்கிலேயர் போர்த்துகீசர் ஆட்சி காலம், அவர்கள் ஆளுகைக்குள்ளிருந்த காலம், அந்த காலத்துக்குள் தனித்து நின்று சமயத்துக்காகவும் தமிழுக்காகவும் பணியாற்றுவது என்பது ஒரு மிகவும் கடினமான ஒரு காலம். அந்த காலப்பகுதியில் அவ்வாறு இருந்து, அதே போல தான் இப்பொழுது எங்களோட அந்த அறநெறி கல்வி போய்கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் இதை அறிமுகப்படுத்தியவர் அவர்தான். இந்த திண்ணையில் மாணவர்களுக்காக கல்வியை கற்றுக் கொடுத்தார். பாடசாலைக்கு சென்ற மாணவர்கள் திருநீறு அணிந்து சென்றார்கள் என்ற காரணத்திற்காக திருநீற்றை அழித்தால் அல்லது பாடசாலைக்கு உள்நுழைய அனுமதிக்கப்படவில்லை. அதை கண்டு மனம் வந்து மனம் வருந்தி தான் பாடசாலையை நிறுவி மாணவர்களுக்காக வந்தார். ஏன் பாடசாலைக்கு மாணவர்கள் வருகை குறைவாக இருக்கு என்று சிந்தித்த போதுதான் அவர்களுக்கான அந்த பசியின் கொடுமையை அறிந்தார். அதற்காக கஞ்சி தொட்டி அமைத்து கொடுத்தார். எங்களோட இந்த அறநெறி பாடசாலை அண்மையில் பார்த்திருந்தோம், ஒரு பிடி அரிசி சேகரித்து அந்த பணி ஒன்று இடம்பெற்றது. இதை ஆரம்பித்து வச்சவர் அந்த காலத்தில் ஆறுமுக நாவலர். இவ்வாறு சமயம் தமிழ் என்று இருந்த ஆறுமுக நாவலர் அதுக்கு அப்பால் சென்று சமூகம் சார்ந்தும் சிந்தித்திருக்கின்றார். அந்த காலத்தில் இந்த மது போதை, அந்த குடி பழக்கங்கள் அதிகரித்திருந்தால் அவர் ஒரு இடத்தில் சொல்கிறார், வறுமை, நாகரிக சீர்கேடு, ஏனைய பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது மது குடிப்பழக்கம். இந்த குடியை ஒழிப்போம், எங்களோட சமூகத்தை காப்பாற்றுவோம் என்று சமூகம் சார்ந்த சிந்தனையிலையும் நாவலர் பெரும் பாடுபட்டிருந்தார். அதனால தான் அவரை சொல்லின் செல்வர், உரைநடைகளுக்கு தந்தை, சமூகம் சார்ந்து சிந்தித்தவர், இவ்வாறு பல பெயர்களால் அவர் அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மாணவ செல்வங்களே, அவரோட படத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் அவர்கிட்ட கையில் ஒரு புத்தகம் கொடுத்திருப்பாங்க. கல்வி மட்டும்தான் நிரந்தரம், நீடித்து உழைக்கக்கூடியது என்று சொல்லி அதை அவரோட படத்தை பார்க்கக்குள்ளேயே தெரியலாம். அதே மாதிரி எங்களுக்கு அடிப்படையானது எங்களுக்கான அந்த ருத்ராட்சம், அதே போல் அந்த திருநீறு, எங்களோட சிவ சின்னங்களை அணியணும்ன்றதை அவரோட படத்தை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு அது ஒரு எங்களுக்கு அடிப்படையானதுன்றதை காட்டும். இந்த ஆறுமுக நாவலர் நினைச்சிருந்தா அந்த காலத்தில் ஆங்கிலம் கற்றவர்களுக்கு உயர், ஆங்கிலத்தில் மொழி பாண்டித்தியம் பெற்றவர்களுக்கு உயர் பதவியும் செல்வங்களும் செல்வ செழிப்போட வாழ்க்கையும் வழங்கப்பட்டது. அவர் நினைச்சிருந்தார் அதை எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் அதை விரும்ப இல்லை. அவ்வளவு பாண்டித்தியம் இருந்தும் அவர் பெற்ற பாண்டித்தியத்தையும் திறமையும் தமிழையும் சமயத்தையும் வளர்ப்பதற்காக தன்னுடைய ஐம்பத்தி ஆறாவது வயது வரைக்கும், அதாவது இறக்கும் வரைக்கும் இறுதி வரை நின்று போராடி இந்த மக்கள் இனத்திற்காக செயற்பட்டார். அதுதான் இன்று வரைக்கும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் ஆறுமுக நாவலர். அதே போலதான் அவருக்கு இலங்கை அரசால் உயரிய கௌரவம் வழங்கப்பட்டது, முத்திரை வெளியிடப்பட்டது மாத்திரமல்ல, இலங்கையின் சுதந்திர வீரர்கள் அல்லது தேசிய வீரர்கள் பட்டியலில் அவரும் இணைக்கப்பட்டார். எல்லாம் ஏன் நாங்கள் இதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்டா, மாணவ செல்வங்களே, எமது தாய் திருநாட்டில் யாழ்ப்பாணத்தில் பிறந்து சமயத்துக்காக, அதே போல் இந்தியாவும் தமிழ்நாட்டில் சமய வளர்ச்சிக்காகவும் பாடுபட்ட ஒரு மகான், அற்புதமானவர். சில இடங்களில் ஐந்தாவது குரவர் என்று கூற போற்றப்படுகின்றார். இந்து சமயம், இந்து சமயத்தின் தொன்மை அல்லது சைவ சமயம் என்று சொல்வார். சைவ சமயத்தை போற்றுவதற்குரிய இடமாகவும் போற்றுவதற்குரிய மதமாகவும் மதமாற்றத்திலிருந்து தடுப்பதற்கான ஒரு வேலை திட்டமாகவும் முன்கொண்டு அதில் தாமோதரம் பிள்ளை அவர்கள் மீண்டும் தாய் மதம் திரும்பி தமிழுக்கு பணியாற்றுவதற்கு மூலகர்த்தாவாக இருந்தவர் இந்த ஆறுமுக நாவலர். இப்படி சொல்லப்போனால் இந்த ஆறுமுக நாவலர் பணிகளை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் நாற்பத்தி நாலுக்கு மேற்பட்ட இந்த நூல்களை பதிப்பு செய்தது மட்டுமில்லை, பல நூல்களை மொழி மாற்றம் செய்தார். இலகு நடையில் எங்களுக்கு தந்தார். இன்று வரைக்கும் மாணவர்களுக்கு எது தேவையோ அதற்கான நூல்கள், முதியவர்களுக்கு எது தேவையோ அதற்காக, கல்வி கற்கக்கூடிய வயதினருக்கு எது தேவையோ அதற்கான நூல்கள், அவர்களுக்கு ஏற்றால் போல் அவர்களுக்கு எவ்வாறு அதை ஊட்டி கொடுக்கணுமோ அவ்வாறு கொடுத்தார். இந்த ஆறுமுக நாவலர் பணிகளில் பார்த்தோம்னு சொன்னால், இன்றைக்கு உலகத்தில் கௌரவிக்கிறமாக உலக தமிழர் அருங்காட்சியகம் ஒன்று அமைக்கப்படுகின்றது. அந்த அருங்காட்சியகத்தில் இலங்கை திருநாட்டை சேர்ந்த ஆறுமுக நாவலரும் ஒருவராக அங்கு காட்சிப்படுத்தப்படுகின்றார். இது எமக்கெல்லாம் இந்த ஆறுமுக நாவலர் பெருமையும் சிறப்பையும் பறைசாற்றுவதாகத்தான் அமைகின்றது. எனவே மாணவ செல்வங்களை இந்த ஆறுமுக நாவலர் போற்றுவதற்கும் வணங்குவதற்கும் மதிப்பதற்கும் உரிய உரியவர் என்றால் எமது இந்த சமுதாயத்துக்கும் அடுத்த சமுதாயமும் எமது சமயத்தையும் தமிழையும் கொண்டு முன் செல்வதற்கு எமது ஈழத் திருநாட்டில் ஒரு காரணகர்த்தாவாக, எமக்கு ஒரு தூண்டுதலாக, மறைக்கப்பட்ட தமிழர் வரலாற்றை தட்டி எழுப்புவதற்கு காரணமாக அமைந்தார். என்றும் மறக்காமல் அவர்கள் வரலாற்றை போற்றுவோம், அவரது குருபூசை தினத்தை நாம் போற்றுவோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன். என்று சொன்னால் மாணவர்கள் தூக்க கலக்கம், பசியோடு இருப்பீங்க, டைம் நேரமும் நெருங்கி கொண்டிருக்குது. கேட்கிற மனநிலையில் இருக்கக்குள்ளதான் சொல்லலாம் பல விஷயங்களை. அப்படி இல்லைன்னா நிறுத்தி கொள்வது எனக்கும் நல்லம். நன்றி.
பன்முக பார்வையில் ஆறுமுக நாவலர் பெருமான் என்னும் தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவினை ஆற்றிச் சென்ற மட்டக்களப்பு மாவட்ட ஆனந்தகிரி அறப்பணி சபை எமக்காக நாம் அமைப்பின் தலைவர் திரு லோ தீபாகரன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.